ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரை பார்த்தாலும் எனக்கு கிட்னி பகுதி, அதாவது இடுப்பு பகுதி நல்லா வலிக்குது, போய் செக் பண்ணி பார்த்தோம்னா எனக்கு வந்து 4 mm கல் இருக்குன்றாங்க, 10 mm இருக்குது, இன்னும் ஒரு படி மேலே போய் எனக்கு 5 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் அளவுக்குலாம் கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்னியில் ஏன் கல் வருதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இயற்கையோடு இணைஞ்சு பயணம் பண்ணலாம். கிட்னியில் கல் வர முதல் காரணம் உடம்புல அளவுக்கு அதிகமாக நீர் குறைஞ்சிடுச்சு, அதாவது நீர் பற்றாக்குறை இருக்குன்னு பேசுகிற மொழி தான். ஒருத்தருக்கு 7 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் அளவுக்குலாம் கிட்னி கல் இருக்குன்னா ஒரே நாளில் உருவாகாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மில்லிமீட்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகமாக இருக்கும். அப்போ எல்லாமே நம்ம உடம்பு நம்மகிட்ட பேசிகிட்டே இருக்கும். கால்லாம் குடைச்சலாக இருக்கும், ஒரு வித டயர்டாக இருக்கும், உடம்பு எப்போவுமே ஒரு வித டயர்டு ஃபீல் இருக்கும். மெயினாக முட்டிக்கு முட்டி வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பல வருஷமாக நம்மகிட்ட உடம்பு பேசியிருக்கும், உங்கள் உடம்புல தண்ணி இல்லை அப்படின்னு. அதாவது இன்னும் மெயினாக குதிங்கால் வலி இருந்துக்கிட்டே இருக்கும், காது அடைக்கும், காதில் சத்தம், இதெல்லாம் நம்ம உடம்பு நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம அப்போல்லாம் ஸ்கிப் பண்ணிகிட்ருப்போம் ஏதோன்னு சொல்லி, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது டேப்லெட் இன்டேக் எடுத்திருப்போம். இப்போ கிட்னியில் கல் வர காரணம் உடம்புல நீர் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த நீர் நம்ம உடம்புல வந்து கிட்டத்தட்ட 75% இருக்கணும். அப்போ அந்த கல்லுன்றது அந்த தண்ணியில் நிறைய தாது உப்புக்கள் நிறைஞ்சிருக்கும். அதாவது கால்சியம், மெக்னீசியம் அப்படின்னு உப்புக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். தண்ணி குறையும் பொழுது அந்த உப்புக்கள் கல்லாக படிய ஆரம்பிச்சிருது. சரி, கிட்னியில் கல் வரவே கூடாதுங்க, எனக்கு 2-3 தடவை வந்தது, ஆனால் இப்போ இல்லை, இனிமேல் எனக்கு வரக்கூடாதுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, கம்பல்சரி இந்த பேக்கெட் ஐட்டம், கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டத்தை தொடவே தொடாதீங்க. ரொம்ப முக்கியமானது இந்த சப்பாத்தி, தோசை, அதாவது மாவு ஐட்டம், மைதா கோதுமையில் செஞ்சது, மெயினாக இதில் தோசை, இந்த ஐட்டத்தெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. நிறைய நீராகாரங்களை எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ கல் இருக்குது, நான் அதை எப்படி இயற்கையாக வெளியேற்றலாம் அப்படின்னா, இந்த ரணகல்லின்னு அப்படி ஒரு செடி இருக்கும், அந்த இலையை தினமுமே காலையில் ஒரு 3 நாள் வெறும் ஒரு இலையை எடுத்து நல்லா மென்று சாப்பிடுங்க. 3 நாள் சாப்பிடுங்க. கல் வரலை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வந்துடும். ஒரு 15 நாள் கழித்து திருப்பி ஒரு 3 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. கல் இதுக்கு நடுவில் வெளியே வந்துருச்சுன்னா அதை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. வராத பட்சத்தில் அடுத்த வாரமும் ஒரு 3 இலை சாப்பிடுங்க. தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு இலை இப்படி சாப்பிடுங்க. இது இல்லாமல் உணவில் கம்பல்சரி மைதா கோதுமாவை தொடவே கூடாது. செமி சாலிட் லிக்விட் அல்லது லிக்விட் ஐட்டமாக நீங்கள் உணவு எடுக்கும் பொழுது 100% அந்த கல் இயற்கையோடு வெளியே வரும். நன்றி.